Good morning. மலேசியாவின் மார்னிங் வியூ எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, நைட்டு நேற்றுக்கு உண்டான வீடியோவை ஃபுல்லாக எடுத்து முடித்து எடிட் பண்ணதுக்கப்புறம் போஸ் நைட்டு கால் பண்ணார். அட்டன் பண்ணி என்னன்னு கேட்டால், என்னை நைட்டு 7 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. அரை ஷிஃப்ட்டு காலையில் லீவு, நீ நைட்டு 7 மணிக்கு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நைட்டு 7 மணிக்கு போய்ட்டு அரை ஷிஃப்ட்டு மட்டும் பார்த்துட்டு வரணும் வேலை. நான் டபுள் டைம் செய்ய மாட்டேன்னு சொன்னேன்ல, அதுக்காக காலையிலையும் நைட்டுன்ற மாதிரி அது வந்துட்டு காலையில் அரை ஷிஃப்ட்டு லீவு, நைட்டு அரை ஷிஃப்ட்டு பாரு அப்படிங்கிற மாதிரி என்னை கொண்டு வராங்க. ஏதோ பண்ணிட்டு போட்டோம், இன்னொரு 10 நாள் தானே வேலை, எந்த டைமாக இருந்தால் என்ன. எல்லா டைமிங்லேயும் இந்த கடையில் செஞ்சவன் தான் நான் ஏற்கனவே. பார்த்துக்கலாம். இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. இந்த நாள் நைட்டு 7 மணி வரைக்கும் என்ன பண்ண போகிறேன்? இப்போ மணி 8, 7 மணி வரைக்கும் என்ன பண்ணுறது? மண்டை காய்ச்சி உட்காந்துக்கிட்டு இருப்பேன். செல்லு பார்ப்போம். சரி
நண்பர்களே, மணி 12:15. சமையல் மாஸ்டர் தோசை கட்டிட்டு வந்தார், சாப்பிட்டுட்டேன். மணி 12:15. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு பையன், அதிதீவிர ரசிகன், ஆஸ்திரேலியாவிலேருந்து ராஜ்னு ஒரு பையன் பேசுனான். ஓகே, அவங்ககிட்ட ஒரு 3 நாளாக அவன் என்கிட்ட பேச ட்ரை பண்ணிட்டே இருந்தான். இன்றைக்கி லீவுன்னு சொல்லி நேற்று நைட்டு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டேன். மெசேஜ் பண்ணியிருந்தான் எனக்கு. அதுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன், நாளைக்கு கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லி காலையிலேயே கூப்பிட்டான். இவ்வளோ நேரம் அவங்ககிட்ட தான் பேசினேன். அவங்ககிட்ட பேசுனது கொஞ்சம் மைண்ட் வந்துட்டு ரிலாக்ஸாக இருக்குது. ஓகே, அப்படியே தான் உட்காந்துருக்குறேன், போயிட்டுருக்கு நாள். நண்பர்களே, மணி இப்போது 4:15. காலையிலேருந்து அப்படியே செல்லு பார்த்துக்கிட்டு இருந்தேன். Good, superb. அப்புறம் இந்த நாளை வெளியே வந்து வெளி உலகத்துக்கு வந்து பார்க்கக்கூடிய சுச்சுவேஷன் இப்போ தான் க்ரியேட் ஆகிருக்கு. இந்த நாளில் இப்போ தான் நம்ம வந்துட்டு ஆரம்பிக்கிறோம். ஓகே, இன்னும் எத்தனை நாள் இந்த மலேசியா? பிப்ரவரி 5க்குள்ளே போயிடுவேன். 3க்குள்ளேயாவது கடைசி டைம் அப்படின்னு பார்த்தா ஒரு 3ஆம் தேதிக்குள்ளேயாவது நான் போயிடுவேன். அதுக்குள்ளே போயிடுவேன். ஓகே, இப்போது காலையிலேருந்து சாப்பிடலை. காலைல சாப்பிட்டேன் தோசை, ஒரு தோசை வந்துட்டு பந்தாரி கொண்டு வந்தாப்புல, அது சாப்பிட்டேன். அப்புறம் ஒரு வாழைப்பழம் ஒன்று சாப்பிட்டேன். இப்போ மதிய சாப்பாடு சாப்பிட போகிறேன். ஓகே, 7 மணிக்கு வேலைக்கு போகணும். போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே சும்மா சுற்றுவோம் கொஞ்சம் நேரம். வாங்க, இந்த நாள் ஆரம்பிச்சிச்சு. அது வந்து எங்கள் கடை.
அது வந்து எங்கள் கடை, அங்கே தெரியறது எங்கள் கடை. இது வந்துட்டு அந்த துணி துவைக்கிற கடை. இது நான் போய் சொல்லலை, கேகே அந்த கேமராவில் நம்மளோட முகம் வந்துட்டு கேப்சர் பண்ணி அதை வந்துட்டு ஸ்டோர் பண்ணுவோம், அதில் யார் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி. இந்த டைமிங்கில் நான் ஒரு வருஷத்துக்கு மேலே வேலை பார்த்தேன். ஓகே, இப்போ தான் திரும்ப 1 மணிக்கு வேலை முடிஞ்சு நான் போகிறேன். 1 மணிக்கு வேலையை நான் செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ நான் வந்துட்டு ரெஸ்ட் ரூம் போகிறேன், காமிக்கிறேன் உங்களுக்கு. அன்றைக்கி நாங்கள் ஜாமான் வாங்க போகும்போது நானும் சுரேஷும் எடுத்த இடம் அங்கே தான். இப்போ வந்துட்டு மால் பூட்டிட்டாங்க, அதனால சட்டரெல்லாம் பூட்டியிருக்கு. மால் வந்து பூட்டிட்டாங்க. அவன் தான் நைட் டியூட்டி மாஸ்டர், அந்த டம்மி பீஸ் சொல்லுவான்ல அவன். ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது நான் இந்த நேரத்தில் இந்த பக்கம்லாம் வந்து. பல நினைவுகளுங்க இந்த பாதையில். எத்தனை நாள் வந்த புதுசெல்லாம் இதில் தான் வீட்டுக்கு ஃபோன் பேச முடியாமல் நெட்வொர்க் பிரச்சனை. இங்கே இதுக்கு அங்கிட்டு போனால் நெட்வொர்க் கிடைக்காது. எவ்வளோ கஷ்டப்பட்டேன். இந்த கேப்பில் தான் பேசுவேன் வீட்டுக்கு வந்த புதுசில், அந்த என்ட்ரன்ஸ்லேயே நின்று. இதுதான் அந்த சூப்பர் 7 சூப்பர் மார்க்கெட் இருக்குல்ல, அதுதான். இப்போ இந்த சட்டருக்கு நேர் தான் நம்ம கடை இருக்குது. ஆனால் அந்த மால் வந்துட்டு பூட்டி இருக்கிறதுனால தெரியல. பல நினைவுகளுங்க, ஒரு மாதிரியாக இருக்குது. இன்னொரு 2 வாரங்குள்ளே போயிடுவேன், பிப்ரவரி 5க்குள்ளே போயிடுவேன். ஓகே, இந்த டைமில் நான் இந்த வழியாக நடந்தது என்னமோ மாதிரி இருக்குது. அப்போல்லாம் ரொம்ப ஒல்லியாக குட்டியாக இருப்பேன், இப்போ கொஞ்சம் குண்டாயிட்டேன். பல நினைவுகள் நிறைந்த கிளைமேட் இது. இந்த நைட் நேரத்தில் ஏகப்பட்ட நினைவுகள் எனக்கு. 2 ரம்ஜான் அந்த விரதம் 30 நாள் நைட்டு மட்டும்தான் வியாபாரம், பகல்லலாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க, விரதம் இருப்பாங்க. அதெல்லாம் இந்த நைட் நேரத்தில் 1 மணிக்கு மேலெல்லாம் ஆளே இருக்காது, சும்மா சுற்றிக்கிட்டு இருப்போம். அப்படிலாம் கடந்தேன் இந்த ரம்ஜான் வாழ்க்கை, இந்த நைட் கிளைமேட் அதெல்லாம். இவன் இந்த நேரத்தில் போய் குப்பை போட்டுட்டு வருவான். நான் ஒரு மாஸ்டரு, ஆனாலும் நான் இவனுக்கு போயிட்டு அவனுக்கு நான் உதவி பண்ணுவேன், தட்டு பாத்திரம்லாம் கழுவேன். ஒரு வருஷம் கிட்ட நான் நைட் ரொட்டி போட்டேன். அந்த ஒரு வருஷம் கிட்டத்தட்டவும் நான் அவனுக்கு நைட்டு போயிட்டு தட்டு பாத்திரம்லாம் கழுவ உதவி பண்ணுவேன். யாரும் என்கிட்ட சொல்லலை, நான் உதவி பண்ணுவேன் பாவன்னு சொல்லி. வேலை போயிட்டுருக்கு. அநேகமாக நான் 12 மணியோட போயிடணும், ஆனால் என்னை 1 மணி வரைக்கும் வச்சுருக்காங்க. அரை ஷிஃப்ட்டு லீவு இல்லை, அதனால் சரி ஓகே. அவன் உட்காந்து சிகரெட் அடிச்சிட்டு இருக்கிறான்ல, அவன் தோமிய மாஸ்டரு, இந்தோனேஷியாக்காரன்.
இந்த நாள் முடிஞ்சிச்சு. நைட்டு சாப்பாடு கிடைச்சி ரூமுக்கு போகிறேன். அங்கே ரூமுக்கு போய் ரெக்கார்ட் பண்ண முடியாது, எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. ஓகே, இந்த நாள் முடிஞ்சிச்சு. பல நினைவுகள் இந்த நைட் டைமில் இந்த இடத்துல நான் இருக்கும்போது ரொம்ப நாள் இங்கே வேலை செஞ்சேன்ல இந்த டைமில், அதனால் அது இதுன்னு பல சிந்தனைகள். எப்படி இருந்தேன்னா எப்படி இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கேன் இந்த கடையில். ஓகே, நல்லாயிருக்கு மனசுக்கு. நான் எவ்வளோ தூரம் உயர்ந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது நான் இனிமேல் எங்கே போனாலும் நல்லா சம்பாதிப்பேன். அந்த கூலிங்கான அந்த காற்று நைட் நேரத்தில் அதை சுவாசிக்கும் போது அந்த அந்த நினைவுகள்லாம் அப்படியே க்ரியேட் ஆகுது. ஓகே, இந்த நாள் நான் எந்த ஒரு குடிபோதை பிரச்சனைகளும் இல்லாமல் நான் கடந்துட்டேன். என்ன மாதிரி இருக்கணும்னு நினைங்க. எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாடாதீங்க. ஓகே, ப்ளீஸ் எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. டெய்லி வீடியோஸ் பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூனையை தான் நான் சொன்னேன், என்னையை பார்த்தாலே வந்துடுது இந்த பூனை. போலாமா? சரி, இங்கே வா தம்பி, கேட்டுக்குள்ளுவாங்க. தம்பி நான் கிளம்பிட்டோம். இப்போ ரூமுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிடுவாங்க. அங்கே போய் ரெக்கார்ட் பண்ண முடியாது, அதனால தான் இங்கேயே முடிக்கிறேன். சரி பண்ண கிளம்புவோம். லைவ் போய்கிட்டு இருக்குது, லைவ் வேறு போய்கிட்டு இருக்குது, லைவ் போயிட்டு இருக்குது, ரெக்கார்ட் பண்ணுறேன். சரி பண்ண, மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு வீடியோவில். எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய். பார்த்து பத்திரமா இருங்க.